ஸ்ரீ பாலசுப்ரமணியர் அருளால் நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவாசு வருடத்தில் பார்த்தீங்கன்னா ஆனி மாத பலாபலன்கள் எப்படி இருக்க போகுது, ஒவ்வொரு ராசிக்கும் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறதை பற்றி முழுமையாக பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் நமது சேனல் வாயிலாக பார்த்தீங்கன்னா தமிழ் மாத பலன்கள், ஆங்கில மாத பலன்கள், கிரக பெயர்ச்சி பலன்கள் அப்படின்னு தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அனைவரும் நல்லபடியாக சப்போர்ட் பண்ணுறீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஜாதகங்களும் பார்க்க கொடுத்துருக்கீங்க. அனைவருக்கும் ஸ்ரீ பாலசுப்ரமணியார் அருளால் ஒரு மனமார்ந்த நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னாக்க இந்த மாதம் ஆனி மாதம் அப்படிங்கிறது மிகவும் சிறப்புடைய மாதம், மிகவும் முக்கியமான மாதமாக இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு இருக்கக்கூடிய கிரக மாற்றங்களால் ஏற்ப கோச்சார நிலையில் ஏற்பட்டிருக்க கிரக மாற்றங்களுக்கு என்ன விதமான பலாபலன்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். உங்களுடைய பிறப்பு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தையும் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். இப்போ உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத முழுமையாக பார்ப்போம். ரிஷபராசி பொறுத்த வகையில் இந்த ஆனி மாதம் அப்படிங்கிறது என்ன மாதிரி கிரக நிலைகள் இருக்குது, அது எப்படி உங்களுக்கு பலன் அளிக்க இருக்குது, என்னென்ன மாற்றங்கள் முன்னேற்றங்கள் இந்த காலகட்டத்தில் இருக்குது அப்படிங்கிறத விரிவாக நம்ம பார்க்குறோம். அப்படி பார்க்கையில் உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் பார்த்தோம் அப்படின்னா ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் மேச ராசியில் அமர்ந்திருக்கிறார். இதுதான் கிரக அமைப்பு. அப்போ அவர் பார்த்தீங்கன்னா வருகின்ற ஜூன் மாதம் முப்பதாம் தேதி, அதாவது ஆனி பதினாறாம் தேதி பார்த்தோம்னாக்க உங்களுடைய ராசிக்கே வரக்கூடிய ஒரு அமைப்பு, ராசிநாதன் உங்களுடைய ராசிக்கே வரக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய மிதுனம் ராசியில பார்த்தோம்னா புதன், சூரியன், அது மட்டும் இல்லாமல் குரு பகவானும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு ஏற்பட்டிருக்கு. நான்காம் இடமான சிம்ம ராசியில பாருங்க, செவ்வாய் கேதுவோடு இணைவு பெற்றிருக்குது. அடுத்து உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல ராகு பகவான் இருக்கக்கூடிய அமைப்பு, பதினோராம் இடம் லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்புல சனி பகவான் இருக்கிறார். இப்படிப்பட்ட கிரக அமைப்புகளோட இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு தொடங்குது. இந்த மாதத்தை பொறுத்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கே வர்றார். பதினாறாம் தேதி ராசிக்கே வர்றார். மிகப்பெரிய சிறப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. இப்போ வெளிநாடு வெளியூர் யோகம், பண வருமானம், இடம் பூமி வாங்குறது, சொத்து அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் சேர்க்கிறது, புது தொழில் ஸ்தாபனங்களை உருவாக்குறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் தரும் வகையில் இந்த கிரக அமைப்புகள் அப்படிங்கிறது ரிஷபராசிக்கு ஏற்பட்டிருக்கு. ரிஷபராசியை பொறுத்த வகையில் கடந்த காலங்கள்லாம் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா களத்திர ஒற்றுமை இல்லாமல் போயிடுச்சு. அதாவது கணவன் மனைவி இடையே அடிக்கடி சண்டை, வாக்குவாதம், மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு பிரிவினைகளை சந்தித்தவங்க நீங்கள். அதுலேயும் கூட்டு தொழில் சம்மந்தப்பட்ட மன வேறுபாடுகளை சந்திச்சிருக்கீங்க. போட்டி பொறாமைகளால் பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்டிருக்கீங்க. ஆமாம், உங்களுடைய தொழில் அமைப்புகளில் பார்த்தீங்கன்னா பல்வேறு விஷயங்கள் பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்டிருக்கு, சிரமங்களை சந்திச்சிருக்கீங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப், காதல் சார்ந்த விஷயங்களில் காதல் பிரிவினைகளை சந்தித்தது ரிஷபராசி அன்பர்கள் நிறைய பேர் வாக்குவாதத்தால் பிரிஞ்சது அப்படிங்கிற விஷயமெல்லாம் உண்டு. இளைய சகோதர உறவுகளில் பார்த்தீங்கன்னா ஒற்றுமை இல்லாமல் சகோதர சகோதரி உறவுகளில் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் மனஸ்தாபம், சண்டை, விட்டு கொடுத்து போக முடியாத ஒரு சூழ்நிலை, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் சந்திச்சாச்சு. நிறைய கஷ்டங்களையும் சிரமங்களையும் அனுபவித்தவங்க நீங்கள். கடன் பிரச்சனை ஒரு பக்கம், குடும்பத்திற்காக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, ஆனால் உழைத்தும் அதற்கான பலன் அப்படிங்கிறது முழுமையாக கிடைக்கல அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. அந்த வகையில் இப்போ பார்த்தீங்கன்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டுள்ள ஒரு அற்புதமான விஷயம் என்னென்னா, விரய செலவுகள் குறைய போகுது. வீண் விரய செலவுகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக குறைய போகுது. விரய செலவுகளே இல்லை. குடும்பத்திற்கு நல்ல வருமானம் வரப்போகுது. கமிஷன் தொழில் செய்கிறீங்களா? அதாவது சேல்ஸு, மார்க்கெட்டிங் துறைகளில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய கம்பெனிகளில் இருக்கக்கூடிய ஏற்றுமதி இறக்குமதி நிறுவனங்கள், டிரான்ஸ்போர்ட் தொழில் செய்கிறவங்க, அடுத்து பார்த்தீங்கன்னா ஹோட்டல் நிறுவனங்கள் வச்சு நடத்துகிற அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான நல்லதொரு வருமானம் அப்படிங்கிறது இருக்க போகுது. ஃபேக்ட்ரி ரன் பண்ணக்கூடியவங்க அனைவருக்குமே நல்ல வருமானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் சிறப்பை தரும் வகையில் அமையுது. குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான சுப நிகழ்ச்சி நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதாவது தங்களுக்கோ அல்லது தங்களுடைய குழந்தைகளுக்கோ பார்த்தீங்கன்னா திருமண வைபவங்கள் செய்யணும், சுப நிகழ்ச்சியை நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அருமையான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த வருஷத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய, இந்த மாதத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சிறப்பாக இருக்குது. அப்போ குழந்தை செல்வம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் கிடைக்க இருக்குது. திருமணம் ஆகி குழந்தைகளுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு திருமண குழந்தை செல்வம் கிடைக்க இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் அவங்களுக்கு பெருமை சேரும் வகையில் இருக்குது. அடுத்து ரிஷபராசி அன்பர்கள் வயது முப்பது ஆயிடுச்சு, முப்பத்தி ஐந்து ஆயிடுச்சு, வரன் பார்த்துக்கிட்டு இருக்கோம், ஒன்றும் வரனே அமையலை, எத்தனையோ வரன் பார்த்தாச்சு, அத்தனை வரனும் பார்த்தீங்கன்னா திருமணம் தேதியெல்லாம் குறிச்சாச்சு, ஆனால் திருமணம் நடக்கலை, ஏதோ ஒரு தடங்கள் இருந்துச்சு, எப்போ தான் திருமணம் ஆகும் அப்படிங்கிற ஒரு சிக்கல். அப்படிப்பட்ட நபர்களுக்கு தடைப்பட்ட திருமணங்கள் இருந்தவங்களுக்கெல்லாம் அந்த காலகட்டத்தில் உறுதியாக வரன் அப்படிங்கிறது அமையும்.
கண்டிப்பாக நல்ல திருமணங்கள் அப்படிங்கிறது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம், வரன் கிடைக்கக்கூடிய காலகட்டம், திருமண வைபோகங்கள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது. உறுதியாக உங்களுக்கு திருமண பாக்கியம் கை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதே போல் பெண்களை பொறுத்த வகையில் தங்க நகைகள் வாங்குவதற்கும், அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், படிப்பு சார்ந்த விஷயங்கள், கலை இலக்கியம் சார்ந்த விஷயங்கள், அழகு சாதன பொருட்கள் வாங்குறதுக்கு அப்படிங்கிறது, அலங்கார பொருட்கள் வாங்குறது அப்படிங்கிறதுக்கெல்லாம் இந்த காலகட்டம் மிகவும் உகந்ததாக இருக்குது. மகிழ்ச்சி அதிகரிக்கும் குடும்பத்தில் அப்படி அப்படி ஒரு ஆனந்தமான கொண்டாட்டமான மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். அடுத்து பாருங்கள், உங்களுக்கு அதாவது அரசு சார்ந்த காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியும். சில பேருக்கு அரசு வருமானத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் அரசு வருமானம் சார்ந்த விஷயங்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அப்படின்னா என்ன நடக்குது அப்படின்னா, ப்ரமோஷன், பதவி உயர்வுடன் கூடிய உயர்வான சம்பளத்துடன் கூடிய பதவி உயர்வு கிடைக்கிறது, டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறது. இப்படி பல்வேறு விஷயங்கள் ரொம்ப சிறப்பை தரும் வகையில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தாங்க ஆனி மாதம். இந்த ஆனி மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கானது, சிறப்பை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. ஆனி மாதத்தை பொறுத்த வகையில் உங்களுக்கு தொழில் வளர்ச்சி அதிகமாக இருக்கும். குரு பார்வல் ராகு அப்படிங்கிறவர், குருவோட பார்வை ராகு மேலே விழுகிறதுனால பல்வேறு விதமான தொழில் வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் அப்படிங்கிறது உருவாயிருக்கு. பயணங்களால் லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அடுத்து சனி பகவான், சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படிங்கிறது மாதிரி சனி பகவான் அப்படிங்கிறது அள்ளி கொடுக்க காத்திருக்கிறார். லாபஸ்தானத்தில் அள்ளி கொடுக்க காத்திருக்கிறார். உங்கள் ராசிக்கு அவர் பார்த்தீங்கன்னா லாபத்தை இரட்டிப்பு லாபமாக ஆக்கி கொடுக்கக்கூடியவர். உங்கள் ராசி சுக்கிரனோடு பார்த்தீங்கன்னா நட்பு பாராட்டக்கூடிய நண்பராக இருக்கிறார். இப்படிப்பட்ட சிறப்புகளை பெறக்கூடிய மாதம் தான் அந்த மாதம். அப்போ இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு கடன் பிரச்சனை தீரும். வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா கயம் உங்களுக்கு அந்த செலவுகள் குறையும். அது மட்டும் இல்லாமல் வெளியூர் வெளிநாடு பயணங்கள் ரொம்ப நல்லா இருக்குது. ஆமாம், தொழில் வளர்ச்சி அபரிமிதமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு புது முயற்சிகள் எடுக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் ஜாதக அடிப்படையில் எப்படி இருக்குது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டு, என்ன தசாபுத்தி அமைப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு முடிவெடுங்க. முடிவெடுத்துட்டு புது முயற்சிகளில் நீங்கள் தொழில் சார்ந்த முயற்சிகள், வெளிநாடு வெளியூர் சார்ந்த முயற்சிகள் அப்படிங்கிற எல்லா விஷயத்துலையும் புது முயற்சிகளுக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இது வந்து பொது பலனாக கோச்சார பலனாக நம்ம பார்த்துருக்கோம். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு தாராளமாக உங்கள் பிறப்பு ஜாதகத்தை நீங்கள் பார்த்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.